கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இதுவரைக்கும் அடியனையும் பிள்ளைகளையும் பத்திரமாய் பாதுகாத்தார். அதுபோல் உங்களையும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்து வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு உள்ள தலைப்பு Behold I bring life eternal. இதோ நான் நித்திய ஜீவனை கொண்டு வருகிறேன். அதில் இன்னைக்கு பேசுறது பாவம், பிராயச்சித்தம், நிவர்த்தி, பாவம், நிக்கிரகம், அதை பற்றி பேச போகிறோம். பொதுவாக சபைகளில் இப்போ நிறைய சபைகள்லாம் நாற்பது நாள், நாற்பத்தி ஒரு நாள் உபவா உபவாசம், இருபத்தோரு நாள் உபவாசம் வந்து சபையில் எல்லாரையும் கூட்டி வச்சு ஜெபம் பண்ணுவாங்க. அதுபோல் சிலர் வந்து கல்யாண மண்டபங்களே வாடகைக்கு எடுத்து அதுலேயே நாற்பத்தோரு நாள், இருபத்தோரு நாள் அப்படி யாரெல்லாம் போகிறாங்களோ எல்லாரையும் வச்சு ஜெபம் பண்ணுறாங்க. எல்லோரும் ஆண்டவரை தான் கூப்பிடுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியம், ஒவ்வொரு நோக்கம் வச்சுருப்பாங்க. சிலர் படிப்புக்கு, தொழிலுக்கு, அந்த மாதிரி பல இதுவும் வச்சுருப்பாங்க. எல்லாம் இந்த உலகத்தில் உள்ள இந்த உலகத்தில் ஜீவிக்கக்குள்ள காரியமும் இந்த உலகத்தில் உள்ள காரியங்களுக்கு தான் மேக்சிமம் ஜெபம் பண்ணுது. அப்போது அந்த நாற்ப நாற்பத்தோரு நாள் உபவாசம், நாற்ப இருபத்தோரு நாள் உபவாசம். ஆனால் அது நாற்பதுன்னு வரணும். ஏன்னா மோசே உபவாசம் இருந்தது நாற்பது நாள் இரவும் பகலும், இயேசு கிறிஸ்துவும் நாற்பது நாள் தான் இரவும் பகலும் இருந்தார். அதனால் அந்த ஒன்றை கூட கூட்டணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் இருந்தாலே ஆண்டவர் கேட்க தான் செய்வார். அவர் நம்மளை கவனிச்சுட்டே இருப்பார். நம்ம இருதயம், நம்ம சிந்தனை, நம்ம செய்கை எல்லாம் அவர் கவனிச்சுட்டே இருப்பார். அதனால் நமக்கு என்ன வேணும் நம்ம கேட்காமலே தரக்கூடிய தெய்வமாக்க நம்ம தெய்வம். அவர் வந்து மகா பெரியவர், சர்வ வல்லவர். இந்த இந்த பைபிளை வாசிக்கக்கூடிய பாக்கியமும் இந்த பைபிளில் உள்ள வசனங்களை அறியக்கூடிய பாக்கியமும் யாருக்கெல்லாம் கிடச்சிருக்கோ அவங்க எல்லாம் பாக்கியவான்கள் தான். ஏன்னா அந்த வசனம் எல்லாம் ஒவ்வொன்றும் ஜீவன் உள்ளது, விலை உள்ளது, வல்லமை உள்ளது. ஒவ்வொரு வசனத்துக்கும் வல்லமை என்னன்னு தெரியாது. அப்போது ஆண்டவரே சொல்லியிருக்காரு என்னென்னா, இந்த வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் இவைகளுக்கு செவி கொடுக்கிறவன், இவைகளை கடை இந்த கீழ்ப்படுகிறவனும் பாக்கியவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அப்போது இந்த வசனங்களை வாசித்து அதுக்கு கீழ்ப்படிஞ்சாலே நமக்கு பாக்கியம் கிடைக்கும். ஒவ்வொரு வசனமும் சுகம் தரும், ஆரோக்கியம் தரும். இயேசு கிறிஸ்து வாயில வந்து புறப்பட்ட வார்த்தை எல்லாமே ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு காரியம் செய்திருக்கு. ஒரு சபையில் கன்வென்ஷனுக்கு நாற்பது நாள், நாற்பது நாற்பத்தோரு நாள் அப்படி உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுவாங்க கன்வென்ஷனுக்கு முன்னே. கன்வென்ஷனுக்கு முந்தின நாள் அந்த ஜெபம் முடியும். அது எப்படின்னா, ஒவ்வொரு குடும்பமும் கட்டாயம் இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை அவர் ஒவ்வொருத்தருக்கு பேரையும் கேட்பார். யாரெல்லாம் திங்கள், செவ்வாய், புதன் ஒவ்வொரு நாளும் யாரெல்லாம் குடும்பமாக வந்து உபவாசம் வந்து சபையிலேருந்து ஜெபம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அப்போ ஒவ்வொருத்தரும் பேர் கொடுப்பாங்க. பேர் கொடுக்குறவங்க அன்றைக்கி எல்லாம் அவங்க வீட்டில் யாரெல்லாம் வர முடியுமோ எல்லோரும் சபையில் வந்து ஜெபம் பண்ணுவாங்க. சபையில் உள்ள ஊழியக்காரங்களும் துணையாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி நாற்பது நாள் நாற்பத்தோரு நாள் ஜெபம் பண்ணிட்டோம். ஏழு நாள் கன்வென்ஷன் நடக்கும், பிரம்மாண்டமாக நடக்கும், அவ்வளோ கூட்டம் வரும். ஆனால் கூட்டம் முடிஞ்சு ஒரு ஆத்துமா கூட ஒரு வருஷமும் அந்த சபைக்கு எக்ஸ்ட்ரா வந்ததே இல்லை.
அது நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அது என்ன ஜெபமோ, பாஸ்டர் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி ஜெபம் பண்ண வைக்கிறனாலே அவர் எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் இறங்கி ஆண்டவர் பெரிய காரியம் செய்வார்னு அப்படிப்பட்ட ஒரு மைண்டில் அவர் இருந்திருக்கலாம். என்னன்னு தெரியல. ஆனாலும் அப்படி ஜெபம் பண்ணியும் அங்கே ஒரு பிரயோஜனம், ஒரு ஆத்மா கூட வந்தது கிடையாது. அந்த தெருவுலேயோ பக்கத்து வீட்லேயோ உள்ளவங்க கூட மனம் திரும்பினது கிடையாது. அந்த மாதிரி நடக்கும். கூட்டம் கூட்டமாக இந்த குடும்பம் குடும்பமாக வந்து ஜெபம் பண்ணுவாங்க. சபை நல்ல கூட்டம் வரும். ஆனால் சபைக்குன்னு ஒரு ஆத்மா கூட வராது. அப்போ அதை எப்படி நடத்துகிறாங்க, என்ன மைண்டோட நடத்துகிறாங்க, ஒன்றும் அது ஒன்றும் தெரியாது. ஆதாம் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த பிறகு ஒரு தோட்டத்தை உண்டாக்கி ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கி அந்த தோட்டத்தில் வச்சார். அப்போ தோட்டத்தில் வச்சுட்டு நீங்கள் இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா கனியும் சாப்பிடலாம், ஆனால் அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மட்டும் நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போது அது ஏன்னு சொன்னால் அது வந்து அது திறக்கும், அதை சாப்பிடும்போது உங்கள் கண்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஆண்டவர் சில காரியங்களை சொல்லியிருப்பார். ஆனால் அவங்க அதை சாப்பிட்டு பாவம் செய்திருவாங்க. அவன் சாப்பிட்ட உடனே அவங்க வந்து செய்த பாவம் என்னென்னா சாப்பிட்டது இல்லை, கீழ்ப்படியாமல் ஆண்டவர் அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதை சாப்பிட்டதுனால தோட்டத்தில் எத்தனையோ பழமரங்கள், அவ்வளவும் கனி மரங்கள் தான், எது வேணாலும் அவங்க சாப்பிட்டுக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர், ஒவ்வொரு டேஸ்ட்டு, ஒவ்வொரு நிறம் அப்படியெல்லாம் இருந்திருக்கும், சாப்பிட்ருக்கலாம். ஆனால் இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை சாப்பிட்டோன்னா ஆண்டவர் வந்து அந்த தோட்டத்துலேருந்து அவங்கள துரத்தி விட்டுருவார். அவங்க வெளியே வந்துடுவாங்க. அப்போது வெளியே வந்த பிறகு திருப்பி அந்த தோட்டத்தை காவல் பண்ணதுக்கு வீசுகின்ற சுடரொளி பட்டயம். அது எப்படி சொன்னால், இப்போ இந்த சிலம்பெல்லாம் படிக்கிறவங்க கம்பை இப்படி இப்படி வீசுவாங்கல்ல, அது போல் வாள் பயிற்சி படிக்கிறவங்க இப்படி இப்படி வீசுவாங்கல்ல, அதே மாதிரி தன்னே அங்கேருந்து சுடரொளி பட்டயம். அந்த பட்டயத்தில் வெளிச்சமும் இருக்கும், தேவன்ட்ட உள்ள பட்டயம் சாதாரணமாட்டா இருக்கும், ரெண்டு பக்கமும் கூர்மையாக இருக்கும், அது அங்கேருந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ அது அப்படின்னு சுற்றி வீசுகின்ற சுடரொளி பட்டயம்னா இவங்க இப்படி இந்த கம்பை சுழத்துக்கு போல் யாரும் அங்கே உள்ளே போகாமல் அது காவல் காத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி ஒரு பட்டயத்தை ஆண்டவர் காவலுக்கு வச்சுருவார். அப்போது இவங்க செய்த தப்புனால இவங்க சாப்பிட்ட மரத்தை, சாப்பிட்ட கனி உள்ள மரத்தை திருப்பி அவங்க வாழ்க்கையில் அவங்க பார்க்கவே இல்லை. அது அந்த ஆண்டவர் அங்கே உள் உள்க விடலை, தோட்டத்துக்குள்ளே விடலை. அதனால் அந்த மரமோ ஆண்டவர் முதல்ல அவங்களுக்கு கொடுத்த சாப்பாடோ எதையும் அவங்க திருப்பி அவங்க கண்ணால் பார்க்க முடியலை, அவங்க வெளியே வந்துட்டாங்க. அப்போ ஆதாம் செய்த பாவம் கீழ்ப்படியாமல். ரெண்டாவது ஆதாம்க்கு மகன் வந்து காயின் வந்து ஆபேலை கொன்று அப்படி ஒரு அவருக்கு இவருக்கு பலி அங்கீகரிக்கப்பட, இவருக்கு காணிக்கை அங்கீகரிக்கப்படலைன்னொன்னா சகோதரனை கொன்று போடுவார். அப்போ ஆண்டவர் கூப்பிட்டு கேட்பார், உன் சகோதரன் எங்கேன்னு. அவனு நான் காவலாளியோன்னா அப்படி கேட்டுருவார். அப்போ அப்படி கேட்ட பிறகு ஆண்டவர் வந்து காயினையும் சபிப்பார். காயின் வந்து இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாயின்னு ஒரு வார்த்தை காயினுக்கு சொல்லுவார். அப்போ ஆதாமும் சாப ஆதாமுக்கிட்டையும் ஏவாளுக்கிட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாபம் கொடுத்துருப்பாரு. காயினும் சாபம் வாங்கி எல்லாரும் வெளியே வந்தாச்சு. எல்லாம் தோட்டத்துக்கு வெளியே தான் எல்லாரும் இருக்காங்க. அப்போ இந்த காயின் வம்சத்தில் ஆதி ஆதியாகமம் நாலு இருபதுல லாமேக்குன்னு ஒரு ஆள், ரெண்டு மனைவி. அது வந்து ஆதாள். ஆதாளுக்கு வந்து ஆதாள் யாபாலை பெற்றாள். அவன் கூடாரங்களில் வாசம் பண்ணுகிறவர்களுக்கும் மந்தை மேய்க்கிறவர்களுக்கும் தகப்பனானான். அப்போ அந்த யாபால் வந்து கூடாரத்தில் வேலை செய்கிறவங்களுக்கும் மந்தை மேய்க்கிறவங்களுக்கும் தகப்பன். ரெண்டாவது இருபத்தொன்னாம் வசனத்தில் அவள் ச அவன் சகோதரனுடைய பேர் யூபால். அவனுக்கு தம்பிக்கு பேர் தம்பியோ அண்ணனோ யூபால். அவன் வந்து கின்னரக்காரன் நாகசுரக்காரர் அவருக்கும் தகப்பனானான். அடுத்தது சில்லாளும் தூபால் காயினை பெற்றாள். அவன் பித்தளை இரும்பு முதலியவற்றின் முதலியவற்றின் தொழிலாளர் யாவருக்கும் தகப்பன். அப்போ இவங்க வந்து இந்த உலகத்தில் ஜீவிக்கிற காயினுக்கு சந்ததியில் இந்த உலகத்தில் ஜீவிக்கக்குள்ள ஞானமும் அறிவும் அவங்களுக்கெல்லாம் இருக்குது. தொழில் எப்படி செய்யணும்னு தெரியுது. அப்போ பணம் சம்பாதிக்க அப்போவே அவங்க படிச்சுக்கிட்டாங்க, தெரியுது. அப்போ இவங்க வந்து மனுஷகுமார், மனுஷ சந்ததி அப்படி வரும், மனுஷ சந்ததி. அடுத்தது இருபத்தஞ்சாம் வசனத்தில் ஆதாம் ஆதாமுக்கு சேத்துன்னு ஒரு மகன் பிறந்தான். ரெண்டாவது ரெண்டா இவர் ஆபேல் இறந்த பிறகு அப்படி ஒரு மகன் பிறப்ப பிறந்தோடனே சேத்துக்கு மகன் வந்து ஏனோஸ். ஏனோஸ் பிறந்தபோது ஆண்ட மனுஷர் வந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள் இருக்கு. அப்போ தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்கிறவங்க தேவனுடைய பிள்ளைகள் தான் தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ள முடியும். அப்போ இவங்க தான் நம்ம தேவகுமாரர்னு வச்சுக்கிடலாம். அஞ்சாம் அதிகாரத்தில் ஆதாமுக்கு அந்த சேத்துக்க வரலாறுலாம் இருக்குது. அது கடைசி வரை அதில் ஏனோக்கு காணப்படாமற் போனான். தேவன் கூட சஞ் இவங்க எல்லாம் அதிகமாக அந்த தேவன்கிட்ட ஆலோசனை கேட்டு நடந்தவங்களும் தேவன் கூட சஞ்சரித்து ஒரு ஆள் காணப்படாமலே போயிருக்கு. யாருக்கு சந்ததி? சேத்துக்கு சந்ததியிலேருந்து வந்தவங்க. அப்போ லாமேக்கு, அது பிறகு மெத்தூசலா, மெத்தூசலாக்கு மகன் லாமேக்கு, லாமேக்கு வந்து லாமேக்கு ஒரு குமாரனை பெற்று கர்த்தர் சம்பித்த பூமியிலே நமக்கு உண்டான எல்லா வேலையிலும் நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் இவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவான்னு பேர் போட்டாராம். அப்போ இவர் யாருக்கு மகன்? லாமேக்குக்கு மகன் நோவா. நோவாவுக்கு சேம், காம், யாப்பேத்துன்னு மூணு பேர். அது ஒரு ஆறாம் அதிகாரத்தில் மத்தேயு ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தில் மனுஷர் பூமியில் மேல் பெருக துவக்கி அவர்களுக்கு குமாரத்திகள் பிறந்தபோது, மனுஷர்னா யார்? காயினுக்கு சந்ததி. அப்போ அதில் அவங்க வந்து நிறைய பெருகினோன்னா அங்கே நிறைய குமாரத்திகள் பிறகுறாங்க. அப்போ அவங்க வந்து அழகானவங்களாக இருந்திருக்காங்க. ரெண்டாவது வசனம், தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளேயே தங்களுக்கு பெண்களை கொண்டார்கள் இருக்கு. அப்போது தேவகுமாரன்னு சொன்னால் சேத்துக்க சந்ததி. சேத்துக்க சந்ததியை சொல்லியிருக்குல்ல, அதில் தான் ஒரு ஆள் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுது ஜீவனோட. மற்ற எல்லாரை பற்றியும் அப்படி பெரிய இதாக ஒன்றும் இல்லை, எல்லாம் தேவனை தொழுது தேவனோட சஞ்சரிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி தான் சேத்துக்க சந்ததி வரும். யோ யோவான் பத்தாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாம் வசனத்தில் தேவ வசனத்தை பெற்றுக்கொள்பவர்கள் தேவர்கள். அப்போ இவங்க வந்து தேவன் கூட சஞ்சரித்து தேவனுக்கு வாயில் உள்ள வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு இருந்த இருக்கிறதுனால இவங்களை நம்ம தேவகுமாரர்னு வச்சுக்கிடலாம்.
அஞ்சாம் அதிகாரம் சேத்துக்கு பின் வம்சங்கள். அஞ்சாம் அதிகாரத்தில் அந்த சேத்துக்கு பின்னால் உள்ள வம்சம் இதெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கு. யாரு யாருக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட தேவகுமாரர், தேவ தேவபுத்தருடைய வம்சங்கள். இப்போ இந்த அரபி கண்ட்ரி, மற்றபடி சில நாடுகளில் நம்ம நாட்டிலையுமே அப்படி தான் பிரின்ஸுக்கு ஃபேமிலி, ராஜ வம்சத்தில் உள்ளவங்கள பிரின்ஸு பிரின்சஸ் அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவோம்ல. அதே மாதிரி தான் இவங்க வந்து அந்த சேத்துக்கு வம்சத்தில் பிறந்தவங்க எல்லாம் தேவகுமாரர்னு நம்ம சொல்லிவிடலாம். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரிக்கையிலே காணப்படாமற் போனான். அப்போ தேவகுமாரர் வந்து சௌந்தரியம் உள்ள மனுஷகுமாரத்திகளை, யாரை காயினுக்கு சந்ததியில் உள்ள பொம்பளை பிள்ளைகள்லாம் ரொம்ப அழகாக இருந்திருக்கு. அப்போ இவங்க அவங்கள கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்கள கல்யாணம் பண்ணோன்னா அவங்களுக்கு பிறந்ததெல்லாம் ராட்சதர். அப்போ வந்து ராட்சதர் பூமியில் இருந்திருக்காங்க, காயின் வம்சத்தில் வந்திருக்கலாம். ஏன்னா அவரே கொலைகாரம் இல்லை. அப்போ அவருக்கு வம்சத்தில் உள்ள பின்னால் உள்ளவங்களுக்கு அந்த சுபாவம் இருக்கும், அந்த ரத்தம் தானே ஓடும், அந்த சுபாவம் இருக்கும். அப்போ ஆறு நாலு மத்தேயு ஆதியாகமம் ஆறு நாலில் ராட்சதர் பூமியிலே இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்போ ராட்சதர் அந்த வம்சத்தில் வந்தவங்க. அது பிறகு ஆண்டவர் வந்து நோவாட்ட பேழையை செய்ய சொல்லுவார். பேழையை செய்து ஆண்டவர் என்ன சொல்லுவார்னா, இவங்க அந்த தேவகுமார தேவகுமாரர் அந்த சௌந்தரியமுள்ள மனுஷகுமாரத்திகளை கல்யாணம் பண்ண போது அவங்களுக்கு இந்த ராட்சதரே பிறந்திருக்காங்க. பலவான்கள் இருக்க அதுவும் ராட்சதர் அந்த வம்சம்தான் பிறந்திருக்காங்க. அப்போ அந்த பாவம் செய்த இவங்க வந்து அவங்க ப தேவனுக்கு பார்வையில் அவங்க வந்து மனுஷர். மத் ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம், மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதது என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாக இருந்தது. அப்போ அவர் வந்து மனுஷனை உண்டாக்க வேண்டி உண்டாக்குனதுக்கு வேண்டி சங்கடப்படுவார். இப்படி பாவம் செய்துக்கிட்டு இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு சங்கடப்படுவார். சங்கடப்பட்டு அவர் வந்து நோவாவை கூப்பிட்டு நீ ஒரு பேழை செய்யி. அப்போ இவர் மனுஷனை முழுசும் அழிக்கும் இஷ்டம் இல்லாமல் இவர் ஒரு பேழை செய்யின்னு சொல்லி நோவாவையும் அவருக்கு பிள்ளைகள் மூணு பேர், அவங்க ஒய்ஃபு, அப்படி ஒரு எட்டு பேரை மட்டும் ஆண்டவர் பாதுகாக்காரு. அப்போ அவங்க எல்லாம் அந்த பாதுகாக்கப்படுவாங்க. மற்றவங்க எல்லாம் எல்லாரையும் நிக்கிரகம் பண்ணணும், எல்லாரையும் அழிக்கணும்னு ஆண்டவருக்கு எண்ணம் உண்டாயிட்டு இந்த பூமியில் பாவம் செய்தாங்க. அப்போ அவங்க பாவம் செய்த இடம், அதுக்கு அவங்க சாப்பிட்ட சாப்பாடு, அதுக்கு உண்டான பயிர்கள், அவங்க தங்கியிருந்த வீடு, அது எல்லாத்தையும் மொத்தமாக அழிச்சு போடக்காக ஆண்டவர் சித்தம். அப்போ அவர் அப்படி நினச்சி அழிச்சிட்டாங்க. அப்போ ஏழாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தில் நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் மழை பெய்தது. அப்போ நாற்பது நாள் பூமியின் மேலே மழை பெய்து பூமியில் உள்ள எல்லாமே அழிஞ்சு போச்சுது. என்னத்தினால? மனுஷனுக்கு பாவத்தினால ஆண்டவர் வந்து பூமியில் உள்ள எல்லாத்தையுமே ஆண்டவர் அழிச்சு போட்டார். அப்போ அழித்த பிறகு அவருக்கு ஒரு சங்கடம் வந்துட்டு. அதனால் அவர் சொல்லார், நான் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில், நான் என் வில்லை நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், இனி நான் இப்படி முழுசும் அழிக்க மாட்டேன், அதனால என் வில்லை நான் மேகத்தில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ நம்ம பொதுவாக மழை நேரம் சூரியனுக்கு ஆப்போசிட் சைடில் அந்த வில்லு வரும். நாங்கள் கோதையாறில் இருந்தோம். கோதையார் லோயர் கேம்பில் நாங்கள் இந்த குவார்ட்டர்ஸ் பவரஸ் போகிற லாஸ்ட்டு குவார்ட்டர், நான் பவரஸ் போகிற வழியில் லாஸ்ட்டில் இருந்து தான் எங்களுக்கு குவார்ட்டர்ஸு. அப்போ அதுக்கு எதிர காலையில் மூணு இந்த மழை லேசாக மழை தூத்தல் அந்த மாதிரி இருந்தால் மூணு வானவில் வரிசை வரிசையாக இப்படி ஒன்றுக்கு மேலே ஒன்றா அப்படி தெரியும். அது இங்கே எங்கேயும் அந்த மாதிரி தெரிஞ்சதில்லை, அங்கே மட்டும் அப்படி நாங்கள் பார்த்துருக்கோம் இருக்கோம். அது போல் இங்கே இந்த காவக்கிணறுலேருந்து திருநெல்வேலி போகும்போது மழை தூத்தலாக இருந்துச்சுன்னா சாயங்கால நேரம் இந்த சைடு கிழக்கு பக்கம் வானவில் தெரியும், ரெண்டு தெரியும், அதை நான் பார்த்துருக்கேன். அப்போ அந்த மாதிரி இருக்குது. அப்போ அதை ஆண்டவர் அப்படி இப்போது உலகத்தில் எங்கெல்லாம் சுற்றுதோ எல்லா இடமும் வில்லு தெரியும். நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் மட்டும் இல்லை, மெட்ராஸில் தெரியும், மதுரையில் தெரியும், கோதையாறில் தெரியும், அப்பர் கோதையாறில் தெரியும், பாபநாசில் தெரியும், வட இந்தியாவில் தெரியும், லண்டனில் தெரியும், அமெரிக்காவில் தெரியும், எல்லா இடமும் வில்லு தெரியும். அப்போ எல்லா இடமும் தெரிகிற மாதிரி ஆண்டவர் ஒரு அமைப்பை வச்சுட்டார். எதுக்கு? இனி நான் அப்படி செய்ய மாட்டேன். அப்போ முதல் தடவை மனுஷனுக்கு பாவத்தினால எல்லா நிக்கிரகம் பண்ண பிறகும் அவருக்கு மனசில் ஒரு சங்கடம் உண்டாயிட்டு, அதனால அதை அப்படி விட்டார். திருப்பி மனுஷன் வந்து சரியாக ஜீவிக்கணுங்கிறக்க வழியை நியாய பிரமாணமும் நியாயப்பிரமாணம் கற்பனைகள் மூலமாக மோசைக்கு கொடுக்காரு. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்துலேருந்து வழி நடத்தி கொண்டு வரும்போது அந்த வழியில் கற்பலகையில் எழுதி கொடுக்காரு. அப்போ இவர் போய் மலையில் நாற்பது நாள் இரவும் பகலும் தண்ணி குடிக்காமல் சாப்பிடாம அங்கே இருந்தாராம். அப்போ அந்த நியாயப்பிரமாணத்தை கையில் கொடுத்துருக்காரு. ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம், ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தில் இருக்குது நாற்பது நாள். ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ப பன்னெண்டாம் வசனத்தில் நியாயப்பிரமாணம் இருக்குது, பதினெட்டாம் வசனத்தில் நாற்பது நாள் அவர் சாப்பிடாம இருந்தாருன்ட்டு இருக்குது. அப்போ அப்போ என்ன சொல்லலான்னா ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு பலி செலுத்தணும். அப்போ அந்த பலி எப்படி செலுத்தணும்னா, லேவியராகமம் நாலு நாலு அஞ்சு, பாவம் செய்தவன் ஆடோ மாடோ என்ன பலி செலுத்தணும் அந்த பாவத்தை நிவர்த்தி பண்ணணும்னு சொன்னாரோ அதை ஆசரிப்பு கூடாரத்தில் கொண்டு வந்து அதுக்கு தலைக்கு மேலே கையை வச்சு அவன் தான் கொல்லணும், கொண்டு வரவன் கொல்லணும், பாவம் செய்தவன் அந்த மிருகத்தை கொல்லணும். ஆசாரியன் அந்த ரத்தத்தை எடுத்து தெளித்து அந்த காலு கையெல்லாம் வெட்டி அதை எப்படி பலி செலுத்தணுமோ ஒவ்வொரு பலிக்கும் ஒவ்வொரு முறை உண்டு, அந்த மாதிரி அவங்க செய்வாங்க. அப்போ அந்த மாதிரி செய்து பாவத்தை பரிகரிக்க ஆண்டவர் நியாயப்பிரமாணமும் கொடுத்து, ஆனாலும் பாவம் செய்தாலும் இப்படி ஒரு வழியும் கொடுத்தாரு. அதை வாங்குறதுக்கு நாற்பது நாள் அவர் ரெண்டு தடவை அந்த நியாய முதல்ல கொண்டு வந்து உடச்சி போடுவார். இவங்க அந்த க சிலையை ரெண்டு கண்ணுக்குட்டி செய்து வச்சுருக்க பார்த்துட்டு ரெண்டாவது பின்னும் நாற்பது நாள் போயிருந்து அப்படியே தான் வாங்காரு.
வாங்கி கொண்டு வர்றாரு. அப்போ இந்த நாற்பது நாள் எதுக்குன்னா, நாற்பது நாள் மழை பெய்து அது இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் அழிச்சதில்ல, அப்போ அதை பரிகரிக்க வேண்டி அந்த நாற்பது நாள் உள்ள சங்கடம் ஆண்டவருக்கு மனசில் இருந்ததுனால அவர் ஒரு வில்லையும் கொடுக்காரு. ஆனாலும் அடுத்தால ஒருத்தரை எழும்ப பண்ணுவார். இந்த மோசே எழும்பி அவரும் நாற்பது நாள் உபவாசம் இருந்து தான் அந்த நியாயப்பிரமாணம் கற்பலை, மனுஷன் எப்படி ஜீவிக்கணும், பாவத்திலேருந்து எப்படி விடுபடணும், அந்த வழி அவ்வளவும் அந்த கற்பலையில் எழுதியிருக்கு. அதை ரெண்டாவது வாங்கிட்டு வந்தார். மூணாவது இயேசு கிறிஸ்து மத்தேயு நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் இயேசு இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசமாக இருந்தார். இது வந்து பலி செலுத்தி இந்த பாவத்தை நிவர்த்தி பண்ணுறது. ஆன பிறகு அவருக்கு மனசில், தேவனுக்கு மனசில் அந்த சங்கடம் இல்லை, தீரலை. அந்த மனுஷனை எப்படி காப்பாற்றலாம், அந்த மனுஷர்களை எப்படி காப்பாற்றலாம்னு பின்ன முன்ன யோசித்து ஆண்டவர் வந்து இயேசு கிறிஸ்துவை அவருக்கு குமாரனை உலகத்துக்கு அனுப்புவார். அவரும் நாற்பது நாள் உபவாசம் இருக்கார். உபவாசம் இருந்து தான் இந்த உலகத்தில் உள்ள ஊழியங்களை தொடங்குது. முதல்ல பிசாசு எதிர்ப்பான், திருப்பி மற்ற அந்த அதிசயம் செய்கிறது, அற்புதம் செய்கிறது, வியாதி சுகமாக்குறது, அதெல்லாம் அது பிறகு செய்தார். அப்போ அவருக்கு அவர் என்ன வழி சொல்லி தந்தாருன்னு சொன்னால், மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரம் நல்ல கருத்தாக வாசித்து அவ்வளவு வசனத்துக்கும் கீழ்ப்படியணும், அவ்வளோ வசனத்துக்கும் கீழ்ப்படியணும். அதுதான் இயேசு கிறிஸ்துக்கு உபதேசம். இதுதான் இது இதுக்கு கீழ்ப்படிஞ்சால் நம்ம பரலோகத்துக்கு போகலாம். இதெல்லாம் எதுக்கு? முதல்ல எல்லாம் முழுசும் அழிச்சார், அது பிறகு நியாயப்பிரமாணத்தை தந்தார். அது எதுக்கு? மனுஷன் திருந்தி அவன் பரிசுத்தமாக ஜீவிச்சு நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும். அதுக்கு வேண்டி தான் இந்த பிரயாசம் எல்லாம் ஆண்டவர் பட்டது. அப்போ மத்தேயு அஞ்சு இருபத்தொம்போது முப்பதில் இங்கே வந்து நியாயப்பிரமாணத்தில் வந்து ஒரு ஆடோ மாடோ கொண்டு வந்து அதுக்கு தலைக்கு மேலே கையை வச்சு அவங்க தான் கொல்லணும். ஆனால் இங்கே வந்து அந்த அங்கே பழைய ஏற்பாட்டு அந் அந்த நியாயப்பிரமாண உபதேசம் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் நொறுக்குதலுக்கு நொறுக்குதல் அப்படி வரும். புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறாருன்னா அஞ்சு ஆறு ஏழு அதில் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தொம்பதாம் வசனமும் முப்பதாம் வசனமும், உன் கண்ணு உனக்கு இடரல் உண்டாக்குனா அதை பிடுங்கி போடு, உன் கையை உனக்கு இடரல் உண்டாக்குனா தரிச்சு போடு. அப்போ இங்கே என்ன தண்டனை? நம்ம கண்ணு பாவம் செய்தால் நம்ம தான் நோண்டி போடணும், நம்ம கையை பாவம் செய்தால் நம்ம தான் வெட்டி போடணும். அப்படியாக இயேசு கிறிஸ்து சொல்லுவார். அப்போ அப்படி செய்வோமா? நம்ம நம்மளால முடியுமா? யாராவது அப்படி செய்திருக்காங்களா இதுவரை? இயேசு கிறிஸ்துக்கு உபதேசத்தை கடைபிடிக்கவங்களும் ஊழியக்காரங்களும் விசுவாசிகளும் யாராவது இதுவரை தனக்கு கண்ணை தோண்டி போடவோ தனக்கு கையை முறிக்கவோ செய்திருக்காங்களா? இதுவரை இல்லை. அதுதான் அப்போ அது அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அந்த கண்ணு பாவம் செய்யாமல் நம்ம தான் பாதுகாக்கணும். கண்ணில் உள்ள ஆளுக்கெல்லாம் போக இந்த கையை பாவம் செய்யாமல் நம்ம தான் நம்மளை பாதுகாக்கணும். அதுதான் அதுக்கு அர்த்தம். இருக்கலாம், தர்ச்சும் போட சொல்லியிருக்காரு, யாரும் நம்ம தரிக்க முடியாது. அப்போ இந்த இந்த உறுப்புகளை பாதுகாக்க நமக்கு முடியும். நம்ம சிந்தனை பரிசுத்தமாக இருக்கணும். கவலைப்படாமல் வந்து தேவன்கிட்ட அவர்கிட்டே எல்லாத்தையும் கேட்டு நம்ம அவர்கிட்ட இருந்தே எல்லாம் நம்ம வாங்கி ஜீவிக்கணும்.
மத்தேயு ஏழு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்போ அவர் சொல்லாராம், உங்களை நான் ஒரு காலம் உங்களை அறியேன், அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கன்னு சொல்லாரு. அப்போ அவங்க இவங்க பரலோகத்துக்கு போகணுன்னா என்ன செய்யணும்? மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்றில் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லைன்னு சொல்றாரு. அப்போ நாற்பது நாள் மழையால் பாவம் செய்த மனுஷரையும் அவங்க ஜீவித்த வீடுகளையும் அவங்க உபயோகித்த பொருட்களையும் முழுசும் அழித்த தேவன் அவரு தான் இன்னைக்கு நமக்கு தேவன். இயேசு கிறிஸ்து அவருக்கு குமாரன் தான். அப்போ அதே ஆனாலும் அவர் அழித்த பிறகு அந்த மனுஷனை பாதுகாக்க தான் நியாயப்பிரமாணம் கொடுத்தாரு. அது பிறகு இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார். மத்தேயு ஏழு இருபத்தொன்னில் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லைன்னு சொல்லுவார். நாற்பது நாள் மழையால் அழித்த தேவன், நாற்பது நாள் உபவாசம் வந்து அப்பம் புசிக்காமல் தண்ணி குடிக்காமல் நியாயப்பிரமாணத்தை வாங்க செய்த தெய்வம் இப்போ அவர் நாற்பது நாள் உபவாசம் வந்து அவரும் அவருக்கு ஊழியத்தை தொடங்கார். அந்த நாற்பது நாள் மழை பெய்த அந்த சாபத்தை தீர்க்கிறதுக்கு தான் மோசையும் நாற்பது நாள் உபவாசம் இருந்திருக்காங்க, இயேசு கிறிஸ்துவும் நாற்பது நாள் உபவாசம் இருந்திருக்காரு. அப்போது கர்த்தர் மனஸ்தாபப்பட்டாக்க தண்டனையை மாற்றிட்டாரு, எல்லாரையும் அழிச்சாரு. ஆனாலும் அவருக்கு சங்கடம் தீரல. அப்போ தான் நான் இனி இப்படி செய்ய மாட்டேன்னு சொல்லி அவரே ஒரு மேகம் அந்த வில்லு வில்லு அடையாளமாக கொடுத்தாரு. அப்போ நாற்பது நாள் உபவாசம் இருந்தாக்கா அவர் பிசாசையும் ஜெயிச்சார். மத்தேயு ஏழு பன்னெண்டில் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். லூக்கா ஆறு முப்பத்தஞ்சில் உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். இயேசு கிறிஸ்துவுக்கு உபதேசம் என்ன? ஒரு மனுஷனுக்கு ஜீவன் பாதுகாக்கப்பட, ஒரு மனுஷன் நித்திய ஜீவனுக்கு போகணுன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு உபதேசம் என்ன? உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். பழைய ஏற்பாட்டு காலத்தில் நம்ம பகைக்கணும், நம்ம பகைச்சிக்கிடலாம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. அதுலேயுமே கடைசியாக ஆண்டவர் வந்து மோசைகிட்ட சொல்லுவார், சத்துருக்கு மாடோ ஆடோ கீழே விழுந்தா அதை எடுத்து விடு, அதுக்கு எடுக்க நீ துணை செய்ய, அப்படியெல்லாம் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அவன் பசியாக அந்த ஆகாரம் கூட அதெல்லாம் சொல்லியிருக்காரு. அப்போ இங்கே வந்து சத்துருக்களையும் சிநேகிக்க, ஒருத்தர் என்ன செய்தாலும், நான் அப்படி தான், யார் என்ன செய்தாலும் என்ன பேசினாலும் அதெல்லாம் மைண்டிலே வைக்க மாட்டேன். மா என் மைண்டுக்குள்ளே இருந்தாலும் நான் அதை காட்டிக்கிடவே மாட்டேன். அடுத்த நேரம் அவங்களுக்கு என்ன தேவையோ என்ன செய்வையோ அப்படி தான் இதுவரை அப்படி ஒரு குணத்தை ஆண்டவர் எனக்கு தந்திருக்காரு. எங்கள் அம்மா எங்கள் அப்பா தாத்தா பாட்டி எல்லாருமே அந்த மாதிரி தான். யாரும் யாருக்கு மேலேயும் வைராக்கியமோ விரோதமோ அந்த மாதிரி வைக்க மாட்டாங்க. அதை இப்போ அதை போல் சொல்லி தந்திருக்காங்க. எங்கள் அப்பாலாம் யாரை பற்றியும் பேச விட மாட்டாங்க.
மற்ற மேக்சிமம் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் நல்ல உதவி செய்துருக்காங்க. எங்கள் அம்மாவும் வீட்டுக்கு யார் வந்தாலும் நல்ல சாப்பாடெல்லாம் கொடுத்து விடுவாங்க. கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க வந்தால் அவங்களுக்கு உடுக்க துணிமணி எல்லாம் கொடுத்து விடுவாங்க. அந்த மாதிரி செய்வாங்க. அப்போ அது நம்ம அப்படி செய்யணும். அதுதான் தெய்வ சமூகத்தில் நமக்கு பிரீதியாக இருக்கும், பிரியமாக இருக்கும். ம மத்தேயு இருபத்தஞ்சி முப்பத்தி அஞ்சில் அந்த இயேசு கிறிஸ்துக்கு இயேசு கிறிஸ்து சொல்லார், ஒருத்தன் என்ன உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் சொல்லாம அல்லவா, உமது நாமத்தினாலே அற்புதம் செய்தோம் அல்லவா, ஆமாம் உமது நாமத்தினாலே என்னெல்லாமோ நாங்கள் செய்தோம் அப்படின்னு சொல்லாங்க. அப்போ அவர் சொல்லார், அக்கிரம செய்கைக்காரரே உங்களை அறிய, நான் பசியாக இருக்குமோ நீங்கள் எனக்கு ஆகாரம் தரல, நான் தாகமாக இருக்குமோ நீங்கள் எனக்கு தண்ணி தரல, நான் வியாதியாக இருக்குமோ நீங்கள் என்னை பார்க்க வரல, அப்படி நீங்கள் அகன்று போங்கன்னு சொல்லார். அப்போ நாங்கள் எப்போ பார்க்க வரல? இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள்னு சொல்லார். அது பிறகு வலது பக்கத்தில் நிற்கவங்களை பார்த்து, நான் பசியாக இருந்தேன் ஆகாரம் தந்தீங்க, நான் தாகமாக இருந்தேன் தண்ணி தந்தீங்க, வியாதியாக இருந்தேன் பார்க்க வந்தீங்கன்னு சொல்லுவார். அப்போ நாங்கள் எப்போ வந்தோம் ஆண்டவரே இந்த சிறியரில்? அப்போ இந்த உலகத்தில் உள்ள தாழ்மையாக இருக்கிறவங்க, எளிமையாக இருக்கிறவங்க, அவங்கள ஆண்டவர் மறக்கவே இல்லை. பைபிளை முழுசும் படிக்கும்போது ஏழ்மையானவர்களுக்கு அவர் துணை தான் நிற்காரு. பாவப்பட்டவங்க, பரிதாப நிலைமையில இருக்கவங்க, சிலது சாப்பாடு இல்லாமல் இருக்கும், துணி இல்லாமல் இருக்கும், சாதா இந்த உலகத்தில் உள்ள சில கஷ்டங்களை நம்ம கூர்ந்து கவனிச்சா நமக்கெல்லாம் மனசு தாங்கவே செய்யாது. அந்த மாதிரி சிலர் கஷ்டப்படுவாங்க. ஆனால் அவங்க கூட ஆண்டவர் இருக்கார், அவங்க கூட நான் இருக்கேன், அவங்களுக்கு நீ என்ன செய்தாலும் அதை எனக்கே செய்தேன்னு சொல்லாரு. அப்போ அவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுத்தா அது இயேசு கிறிஸ்துவுக்கு சாப்பாடு கொடுத்த போல் அந்த மாதிரி ஆகும். அப்போ இதெல்லாம் என்னத்துக்கு? நம்ம நித்திய ஜீவனுக்கு போகிறதுக்கு. அப்போ இவங்களை பார்த்து சொல்லாரு, நீங்கள் இந்த தேவதூதருக்கு வேண்டியும் ஆண்டவருக்கு பிள்ளைகளுக்கு வேண்டியும் ஆயத்தம் பண்ணின அந்த ராஜ்யத்தில் நீங்கள் பிரவேசிங்கன்னு சொல்லுவார். அப்போ நாற்பது நாள் உபவாசம் வந்து பிசாசை ஜெயித்தவர் எதுக்கு? நமக்கு நித்திய ஜீவனை நமக்கு அளிக்க வந்தார். அப்போ நித்திய ஜீவனை குறித்து நித்திய ஜீவனை குறிச்சுள்ள சரியான அறிவு நமக்கு வேணும். பாவம் செய்து முழுசே முழு அவங்க ஜீவிச்ச ஜீவிச்ச மனுஷர், அவங்க ஜீவிச்ச வீடு, சாப்பிட்ட ஆகாரம், மரங்கள் எல்லாத்தையும் அழிச்ச தெய்வம் திருப்பி இறங்கி அவங்களுக்கு நியாயப்பிரமாணம் கொடுத்தாரு. நியாயப்பிரமாணம் கொடுத்த பிறகும் பின்னும் அவருக்கு சங்கடம், அவரே வந்து அவருக்கு ரத்தத்தை திஞ்சி சிந்தி இந்த ஜனங்களுக்கு மீட்பை உண்டாக்குனாரு. அப்போ இது வந்து நம்ம இங்கே வந்து மனம் திரும்புதல் தான் இங்கே உள்ள மெயின் உபதேசம். இயேசு கிறிஸ்துக்கு உபதேசமே மனம் திரும்புதல். பழைய ஏற்பாட்டில் நோ இவர் மோசே காலத்தில், அதுக்கு பிறகு அவங்க இயேசு கிறிஸ்து காலம் வர பலி தான். ஒரு பா பாவம் செய்தால் அதுக்கு தக்க உள்ள பலி செலுத்தணும். ஆசாரியன் அந்த ரத்தத்தை பலிபீடம் அங்கங்கெல்லாம் தெளிப்பார். ஒவ்வொரு பலிக்கும் ஒவ்வொரு விதமாக தெளிக்க இருக்கும். ஒவ்வொரு பலிக்குள்ள அந்த மாம்சத்தையும் ஒவ்வொருத்தர் சாப்பிடணுன்ட்டு இருக்கும். அப்போ அந்த மாதிரி செய்து பாவ நிவர்த்தி செய்த தெய்வம் அவருக்கு ரத்தத்தை சிந்தி நமக்கு மீட்பை உண்டாக்குனார். அது எதுக்கு? நம்ம நித்திய ஜீவனுக்கு போகிறதுக்கு தான். அதுக்கு தான் அவர் இந்த உலகத்தில் வந்தார். அந்த நாற்பது நாள் மழையினால் உண்டான சாபத்தை முழுசும் இயேசு கிறிஸ்து மாற்றி தந்திருக்காரு. இப்போ நமக்கு ஜீவன் ஒன்றும் அழிவு கிடையாது. இப்போ வந்து நம்ம ஜீவனை மீட்க தான் அவர் வந்திருக்காரு. அதனால் நம்ம அவரை முழுசும் விசுவாசிச்சோன்னா நமக்கு வந்து நித்திய ஜீவன் கிடைக்கும். இந்த நித்திய ஜீவனுக்கு வேண்டி தான் நம்ம அந்த பிரயாசமும் அந்த வேத புஸ்தகம் அந்த வேத வசனம் எல்லாமே நித்திய ஜீவனை பற்றி தான் எழுதியிருக்கு. நம்ம ஜீவனை பாதுகாக்கக்குள்ள வழியை இயேசு கிறிஸ்து நிறைய சொல்லி தந்திருக்காரு. இதுக்கு என்ன செய்யணும்னா டெய்லி பைபிள் வாசிக்கணும். ஆதி ஆகமத்துலேருந்து வெளிப்படுத்தல் வரை வாசிக்கணும். எவ்வளவு வாசிக்க முடியுமோ அவ்வளவு வாசிக்கணும். முதல்லலாம் ஒன்றும் புரியாமல் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வாசிக்க வாசிக்க ஆவியானவர் நல்லா நமக்கு சொல்லி தருவார். அப்போ அது அப்படி வாசிக்கும்போது நம்ம ஜீவன் தப்பும், நம்ம நம்ம குடும்பம் தப்பும், நம்ம நித்திய ஜீவனுக்கு போகலாம், பரலோகத்துக்கு போகலாம். பரலோகத்துக்கு போகிறதுக்குள்ள வழி தான் வேத புஸ்தகம். Behold I bring life eternal. இதோ நான் நித்திய ஜீவனை கொண்டு வருகிறேன். பைபிள், பிஐபிஎல்ஏ பைபிள். இயேசுவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.